10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற மனித இதயத்தின் அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். மனித இதயத்தை பார்க்கறதுக்கு முன்னால் சுற்றோட்ட மண்டலத்தின் வகையை பார்த்துருவோம். முதல்ல சுற்றோட்ட மண்டலம்னா என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ள பிளட்டு சர்க்குலேஷன் ஆகிறது தான் சுற்றோட்ட மண்டலம் சொல்லுவாங்க. ப்ராப்பராக பிளட் என்ன பண்ணுதுன்னா இதயத்திலேருந்து உடம்புக்கு போகுது, உடம்புலேருந்து திருப்பி ரிட்டன் இதயத்துக்கு வருது. இப்படி ப்ராப்பராக சர்க்குலேஷன் ஆகிறது தான் சுற்றோட்ட மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. விலங்குகளை பொறுத்த வரைக்கும் சுற்றோட்ட மண்டலம் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று திறந்த வகை, இன்னொன்று மூடிய வகை. முதல்ல மூடிய வகையை பார்த்துடலாம். மூடிய வகை எங்கே காணப்படுது அப்படின்னா முதுகெலும்பு கிட்ட காணப்படுது. மனிதனும் ஒரு முதுகெலும்பி தான். மனிதனுடைய உடம்புல வந்து பிளட் எப்படி போகுதுன்னு பாருங்களேன். அதாவது பிளட் எப்படி போகுது, அதாவது சின்ன சின்ன மைனரான தமனி, சிரை இருக்கு, தந்துகி இருக்கு. இதன் வழியாக பிளட் வந்து உடம்பு ஃபுல்லாக போயிட்டு திரும்பி ரிட்டன் வந்து இதயத்துக்கு போயிடுது. இப்படி ப்ராப்பராக ஒரு வேலை போயிட்டு வந்துச்சுன்னா அதை வந்து மூடிய வகைன்னு சொல்றாங்க. அதுவே திறந்த வகைன்னா இந்த மாதிரி ப்ராப்பர் வே இருக்காது. தலையிலிருந்து வால் வரைக்கும் பார்த்தா ஒரே ஒரு சேனல், அதாவது ஒரே ஒரு கால்வாய் மட்டும் தான் இருக்கும். அந்த கால்வாய் வழியாக ரத்தம் போகும், திருப்பி ரிட்டன் வரும். சின்ன சின்ன இந்த தந்துகி தமனிங்கிற மைனரான ரத்த டியூப் எதுவுமே இருக்காது. அப்படி இல்லாமல் இருந்தால் அதை வந்து திறந்த வகைன்னு சொல்றாங்க. சில உதாரணம் வந்து கணுக்காலியில் இருக்கு, மெல்லுடலி, அசிடியன்கள், இதுல வந்து பார்த்தோம்னா திறந்த வகை ரத்த ஓட்டம் தான் இருக்கு. அடுத்தது மூடிய வகை ரத்த ஓட்டத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னா வில்லியம் ஹார்வி அப்படிங்கிற அறிஞர் 1628 கண்டுபிடிச்சாரு. அதனால வில்லியம் ஹார்வியை நவீன உடற்செயலியின் தந்தை அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழைப்பாங்க. அடுத்தது மனித இதயத்துடைய அமைப்பை பார்க்கலாம். இதை பாருங்க, இது வந்து ரப்பரால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை. இதுதான் மனித இதயம். மனித இதயம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம மனிதனில் வந்து நுரையீரல் இருக்கு. நுரையீரல் வந்து ரெண்டு பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று வலது பக்க நுரையீரல், இடது பக்க நுரையீரல். இந்த ரெண்டு நுரையீரலுக்கும் சென்டரில் மார்புக்குழியில இதயம் அமைஞ்சிருக்கு. இதயத்துக்கு கீழே உதரவிதானம் அப்படிங்கிற ஒரு பாகம் இருக்கு. குறிப்பா இதயம் வந்து இடது பக்கம் லைட்டா வந்து சாஞ்ச மாதிரி இருக்கு. இதயம் வந்து சிறப்பு வகை தசையாலாக இருக்கு. இந்த தசைக்கு கார்டியாக் தசை அப்படின்னு பேரு. குறிப்பா பார்த்தோம்னா இந்த இதயத்தை இரண்டு உறை வந்து சூழ்ந்திருக்கு. அந்த ரெண்டு உறைக்கும் என்ன பேருன்னா பெரிகார்டிய உறை அப்படின்னு பேரு. அந்த ரெண்டு உறைக்கும் கேப்ல பெரிகார்டிய திரவம் அப்படிங்கிற ஒரு திரவம் இருக்கு. அந்த திரவத்துடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா நம்ம இதயத்தை வந்து பாதுகாக்கிறது தான். ஏன்னா நம்ம இதயம் வந்து 24 ஹவர்ஸ் இயங்கிட்டே இருக்கு. அதனால காயம் ஏற்படலாம், உராய்வு ஏற்படலாம், அதிர்ச்சி ஏற்படலாம். இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி பாதுகாக்கிறது வந்து பெரிகார்டியம் அப்படிங்கிற திரவம் தான் அவாய்ட் பண்ணி பாதுகாக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இதயத்தினுடைய அமைப்பு பார்க்கலாம். முக்கோண வடிவம் கொண்டது, 4 அறையாக பிரிக்கப்பட்டிருக்கு. மேலே இருக்கிற ரெண்டும் ஆரிக்கல் அல்லது ஏட்ரியம்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கிற ரெண்டும் வென்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதயத்தை பொறுத்த வரைக்கும் 4 அறைகளும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கு. எப்படி பிரிக்கப்பட்டிருக்குன்னா செப்டம் அப்படிங்கிற ஒரு உரையால் பிரிக்கப்பட்டிருக்கு. பிரிக்கலினா அந்த பிளட் எல்லாம் என்ன பண்ணும், ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆயிரும். குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ரெண்டு ஆரிக்கல்கள், அதாவது இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வலது பக்கம், இந்த பக்கம் பார்த்தா இடது பக்கம், இந்த ரெண்டு ஆரிக்கல்களும் ஆரிக்குலார் இடைத்தடுப்பு சுவரால் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. வென்ட்ரிக்கல் இரண்டும் பார்த்தோம்னா வென்ட்ரிகுலார் இடைத்தடுப்பு சுவரால் பிரிக்கப்பட்டிருக்கு. ஆரிக்கலை பற்றி ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஆரிக்கலை பார்த்தோம்னா வலது பக்க ஆரிக்கல் பெருசாக இருக்கும். ஏன்னா இங்கே தான் ரத்தம் வந்து ஃபர்ஸ்ட் கொட்டும். இடது பக்க ஆரிக்கல் அப்படிங்கிறது சின்னதாக இருக்கும்.
அடுத்தது வென்ட்ரிக்கலை பார்க்கணும்னா வென்ட்ரிக்கல் வந்து இடது பக்க வென்ட்ரிக்கல் பெருசாக இருக்கும், வலது பக்க வென்ட்ரிக்கல் சின்னதாக இருக்கும். ஏன்னா இடது பக்க வென்ட்ரிக்கல் பிளட்டை வந்து பம்ப் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறதுனால. குறிப்பாக நம்ம உடம்புல பிளட் எப்படி சர்க்குலேஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் பார்த்தீங்கன்னா வலது பக்க ஆரிக்கல். இந்த ஆரிக்கல்ல கெட்ட ரத்தம் வந்து கொட்டும். எப்படி வந்து கொட்டும்னா சிரைகள் வழியாக கொட்டும். 3 பெரிய சிரை இருக்குங்க. அது மேற்பெருஞ்சிரை, கீழ்பெருஞ்சிரை, கனோரரி சிறை அப்படின்னு 3 சிறை இருக்கு. அந்த 3 சிறை வழியாக கெட்ட ரத்தம் உள்ள கொட்டும். இந்த ரத்தமானது இங்கே ஃபுல்லான பிறகு கீழே வந்து வென்ட்ரிக்கலுக்கு இறங்கும். வென்ட்ரிக்கலுக்கு இறங்கின உடனே அங்கே ஒரு வால்வு இருக்கும். குறிப்பாக இந்த வலது பக்க ஆரிக்கலுக்கும் வலது பக்க வென்ட்ரிக்கலுக்கும் இடையே ஒரு வால்வு இருக்கு. இந்த வால்வு அப்படிங்கிறது தசையால் ஆனது. இந்த வால்வு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ரிட்டர்ன்ல பிளட் போகக்கூடாது, அதுதான் வந்து மெயினாக வந்து இந்த வால்வு யூஸ் ஆகும். இந்த பிளட் வந்து கீழே இறங்கினோடனே இந்த வால்வு லாக் ஆகிக்கும். குறிப்பாக வலது பக்கத்தில் இருக்கிற வால்வுக்கு என்ன பேர் அப்படின்னா மூவிதழ் வால்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முக்கோண வடிவத்தில் இருக்கும். இந்த வால்வு வந்து இப்படி பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவத்தில் இருக்கும், அப்படியே லாக் ஆகிக்கும். அடுத்து பார்த்தோம்னா இந்த பிளட் இங்கிருந்து இந்த வென்ட்ரிக்கல்ல இருந்து என்ன பண்ணும்னா அப்படியே நுரையீரல் தமனி வழியா நுரையீரலுக்கு போகும். நுரையீரலில் போய் காற்று வழியா ஆக்சிஜன் எடுத்து சுத்தம் செய்யப்பட்டு திரும்பவும் நுரையீரல் சிரை வழியா இடது பக்க ஆரிக்கலுக்கு பிளட் வந்து கொட்டும். அதாவது நல்ல ரத்தம் இடது பக்க ஆரிக்கலுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கொட்டும். அப்புறமேட்டுக்கு அதுக்கு கீழே அப்படியே படிப்படியாக வென்ட்ரிக்கலுக்கு இறங்கும். வென்ட்ரிக்கலுக்கும் ஆரிக்கலுக்கும் இடையே இங்கே ஒரு லாக் இருக்கு. அந்த லாக்கின் பேர் என்னன்னா ஈரிதழ் வால்வு அல்லது மிட்ரல் வால்வுன்னு சொல்லுவாங்க. இந்த லாக் வந்து என்ன பண்ணும்னா பிளட் திரும்பி போகாம அடைச்சிக்கும். உடனே என்ன பண்ணும்னா இதயம் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்கும் பொழுது அந்த ப்ரெஷர்ல பிளட் இங்கிருந்து பெருந்தமனி வழியாக அப்படியே பிளட் வெளியே போகும். இதுதாங்க ஃபங்க்ஷன். அதாவது கெட்ட ரத்தம் கொட்டுது, அது திரும்பி கீழே இறங்கி நுரையீரலுக்கு போகுது, அங்கிருந்து மேலே வருது, திருப்பி கீழே இறங்கி உடம்புக்கு போகுது. இந்த ஃபங்க்ஷன் தான் பெரும்பாலுமே நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால குறிப்பாக இந்த இடது பக்க வென்ட்ரிக்கல் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இதுதான் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி உடம்பு முழுக்க ப்ரெஷர் கொடுத்து பிளட் அனுப்பணும். இப்படி வந்து இதயம் வந்து ஃபங்க்ஷன் ஆகிறதுனால குறிப்பாக பார்த்தோம்னா இந்த வென்ட்ரிக்கல், அதாவது இடது பக்க வென்ட்ரிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும், அதாவது தடிமனாக இருக்கும். வலது பக்க வென்ட்ரிக்கல் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ப்ளஸ் மெல்லிசாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் இடது பக்க வென்ட்ரிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப ப்ரெஷர் பண்ணி பிளட்டை வந்து உடம்புடைய பல பகுதிக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும். கிட்டத்தட்ட 3 மடங்கு தடிமனாக இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வால்வுகள். நம்ம இதயத்தில் இது வரைக்கும் 2 வால்வு பார்த்தோம். அதாவது மூவிதழ் வால்வு, ஈரிதழ் வால்வு பார்த்துட்டோம். இது தவிர இன்னும் ஒரு வால்வு இருக்கு. என்ன வால்வுனா அரைச்சந்திர வால்வு அப்படிங்கிற ஒரு வால்வு இருக்கு. அந்த வால்வு எங்க இருக்குன்னா இங்க இருக்குங்க. அதாவது நுரையீரல் தமனி, பெருந்தமனி, இந்த ரெண்டுகிட்டையும் இருக்கும். ஏன்னா இந்த வழியா நுரையீரலுக்கு போற ரத்தமோ அல்லது உடம்புக்கு போற ரத்தமோ ரிட்டன் இதயத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி லாக் பண்றது தான் இந்த அரைச்சந்திர வால்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்கும்னா நுரையீரல் தமனி, பெருந்தமனி, இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இருக்கும். அடுத்தது இதை பற்றி தான் நம்ம விளக்கமாக வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஆல்ரெடி டேட்டாவை பார்த்தாச்சு, பட் நம்ம படிக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், இங்கே வந்து படிக்க வேண்டியது இல்லை. அடுத்தது வால்வுகளையும் பார்த்துட்டோம். மூவிதழ் வால்வு, மூவிதழ் வால்வு எங்க இருக்குன்னா வலது பக்கம் இருக்கு. இது வந்து முக்கோண வடிவத்தில் இருக்கு. குறிப்பா மூவிதழ் வால்வு எப்படி ஜாயின் பண்ணப்பட்டிருக்குன்னா கார்டா டென்டினே அப்படிங்கிற தசை நீட்சியால வென்ட்ரிக்கிளுடைய பாப்பிலரி தசையோட இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இடது பக்கம் பார்த்தோம்னா இடது பக்கம் வந்து ஈரிதழ் வால்வு இருக்கு. ஈரிதழ் வால்விற்கு இன்னொரு பேர் மிட்ரல் வால்வு. அடுத்தது அரைச்சந்திர வால்வு முன்னாடியே பார்த்துட்டோம், பெருந்தமனி நுரையீரல் தமனிட்ட இருக்கு. அடுத்தது ரத்த ஓட்டத்தின் வகைகள். அதுக்கு முன்னாடி ஒரு பாக்ஸ் கண்ணை பார்த்துருவோம். இதய அறைகளை பார்த்துருவோம். முதுகெலும்பிகள்ல ஒரே மாதிரி தான் இதய அறை இருக்கான்னு கேட்டால் கிடையாது, வேற வேறையா இருக்கு. மீன் எடுத்துட்டோம்னா மீனுக்கு 2 அறைகள் இருக்கு. இருவாழ்வியில் எடுத்துட்டோம்னா 3 அறை இருக்கு. ஊர்வனகிட்ட பார்த்தோம்னா முழுமை பெறாத 4 அறை இருக்கு. அதாவது 4 அறை இருக்கு, ஆனா முழுமையா பிரிக்கப்படலை. அதுவே பார்த்தோம்னா ஊர்வனவுல விதிவிலக்கா முதலைக்கு மட்டும் 4 அறைகள் இருக்கு. 4 அறைகளை கொண்டது பறவைகள், பாலூட்டி, முதலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தின் வகைகள். நம்ம உடம்புல 3 வகையான ரத்த ஓட்டம் இருக்கு. ஒன்று சிஸ்டமிக் அல்லது உடல் ரத்த ஓட்டம், இன்னொன்று நுரையீரல் ரத்த ஓட்டம், அடுத்தது கரோனரி சுற்றோட்டம் அப்படின்னு 3 வகையான ரத்த ஓட்டம் இருக்கு. சிஸ்டமிக் ரத்த ஓட்டம் அல்லது உடல் ரத்த ஓட்டம்னா என்னன்னா, நம்ம இதயத்திலிருந்து ரத்தம் சுத்தம் செய்யப்பட்டு உடம்புடைய எல்லா பாகத்துக்கும் போகுது. போயிட்டு அங்கிருந்து கெட்ட ரத்தம் திரும்பி இதயத்துக்கு வருது. இப்படி போறதை வந்து உடல் ரத்த ஓட்டம் அல்லது சிஸ்டமிக் ரத்த ஓட்டம் சொல்லுவாங்க. அடுத்தது நுரையீரல் ரத்த ஓட்டம். நுரையீரல் ரத்த ஓட்டம்னா நம்ம இதயத்துல என்ன பண்ணுது, கெட்ட ரத்தம் எங்க போகுதுங்க? இங்க இப்பெல்லாம் சொன்னேன், இங்க பாருங்க, கெட்ட ரத்தம் இங்கிருந்து நுரையீரலுக்கு போயிட்டு திரும்பவும் இங்க வருது இல்லைங்களா, அதை வந்து நுரையீரல் ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரத்தமானது நுரையீரலுக்கு போயிட்டு திருப்பியும் ரீஃப்ரெஷ் ஆகி இதயத்துக்கு வர்றதை வந்து நுரையீரல் ரத்த ஓட்டம் சொல்லுவாங்க. அடுத்து இன்னொரு வகையான ரத்த ஓட்டம் இருக்கு. அது என்னன்னா கரோனரி ரத்த ஓட்டம் சொல்லுவாங்க. அதாவது இதயம் வந்து இவ்வளவு வேகமா ஃபங்க்ஷன் பண்றதுனால இதயத்துக்கும் வந்து ரத்தம் தேவைப்படுது. அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா இருக்கிறது தான் வந்து கரோனரி சுற்றோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரோனரி சுற்றோட்டம்ங்கிறது இதயத்துக்கு தேவையான ரத்தத்தை அதுவே எடுத்துக்கிறது தான். அடுத்தது பார்த்தோம்னா ஒரு முழு சுழற்சியின் போது ரத்தமானது இதயத்தின் வழியா 2 முறை போய் வர்றதுனால இரட்டை ரத்த ஓட்டம் காணப்படுதுன்னு சொல்றாங்க. இரட்டை ரத்த ஓட்டம்னா என்னன்னு சொல்றேன் பாருங்க. அதாவது பிளட் இங்க வருதா, கெட்ட ரத்தம் வருதா, கீழே இறங்கி எங்க போகுது, நுரையீரலுக்கு போயிருதா, வெளியே போயிருது. அப்ப திரும்ப நுரையீரல் இந்த பக்கம் வருதா, வந்துட்டு இங்க கீழே இறங்கி திருப்பி வெளியே போகுதா, அப்ப 2 முறை உள்ள வந்துட்டு 2 முறை வெளியே போகுதுல, அதுதான் வந்து இரட்டை ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஒற்றை ரத்த ஓட்டம் கொண்ட உயிரினங்களும் இருக்கு. எடுத்துக்காட்டு மீன்கள், இருவாழ்விகள். இதுல வந்து பார்த்தோம்னா நல்ல ரத்தமும் கெட்ட ரத்தமும் என்ன ஆகும்னா ஒரே இதாக தான் மிக்ஸாக தான் இருக்கும், தனித்தனியாக வந்து இருக்காது. ஒரே இதாக இருந்தால் அதை வந்து ஒற்றை ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ரத்த நாளங்கள். மனுஷ உடம்புல பொறுத்த வரைக்கும் 3 வகையான ரத்த நாளங்கள் இருக்கு. தமனி, சிரை, இன்னொன்று ரத்த நுண் நாளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்துகிகள். தமனி அப்படிங்கிறது பார்த்தோம்னா நல்ல ரத்தத்தை கொண்டு போகக்கூடியது. அதாவது நம்மளுடைய உடம்புல இருந்து நல்ல ரத்தத்தை கொண்டு போறது தமனி. தமனி எப்படி இருக்கும்னா நம்ம உடம்புடைய ஸ்கின்ல ரொம்ப அடியில் இருக்கும். ஏன்னா நல்ல ரத்தம்ங்கிறதுனால ரொம்ப அடியில் இருக்கும், ரொம்ப ப்ரெஷரா இருக்கும். இந்த தமனியோடைய டியூப்லாம் பார்த்தா ரொம்ப ப்ரெஷரா இருக்கும், தடிச்சு போயிருக்கும், மீளும் தன்மை கொண்டதா இருக்கும். குறிப்பா பார்த்தோம்னா தமனியில நுரையீரல் தமனி மட்டும் கெட்ட ரத்தத்தை எடுத்துகிட்டு போகும். இதை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. தமனியில நுரையீரலுக்கு போகிறது மட்டும்தான் வேரியேஷனாக இருக்கும். அப்போ நுரையீரலுக்கு போகிற தமனி மட்டும் கெட்ட ரத்தத்தை எடுத்துகிட்டு போகும். அடுத்து சிறைங்கிறது நம்ம உடம்புக்கு மேலேயே இருக்கக்கூடியது. இது மெல்லிய சுவராலான மீள்தன்மையற்ற குழாய். குறிப்பாக பார்த்தோம்னா நுரையீரல் சிரை மட்டும் நல்ல ரத்தத்தை எடுத்துகிட்டு போகும். சிறைனாவே கெட்ட ரத்தம் தான், அதில் நுரையீரல் சிரை மட்டும்தான் கொஞ்சம் நல்ல ரத்தம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ரத்த நுண் நாளங்கள், அதாவது ரத்த தந்திகள் சொல்லுவாங்க. அதாவது இங்கே பாருங்க, இது வந்து தமனி, இது வந்து சிரை. இந்த தமனியும் சிரையும் என்ன பண்ணும்னா, தமனி வந்து அப்படியே பிரிஞ்சு பல நுண்கிளையா பிரிஞ்சு போகும். இதை வந்து நுண் தமனி அல்லது ஆர்டியோல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மேலும் பிரிஞ்சு போய் என்ன பண்ணும்னா செல்லுக்கு தேவையான ரத்தத்தை கொடுக்கும். அடுத்து சிரை. சிரை வந்து என்ன பண்ணும்னா இது வந்து பிரிஞ்சு போய் இது வந்து செல்லில் இருக்கிற கெட்ட ரத்தத்தை வெளியே எடுத்துட்டு வரும். இதை வந்து வெண்ணியூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமனி வந்து சின்ன சின்னதா பிரிஞ்சா அதை நுண் தமனி அல்லது ஆர்டியோல்கள்னு சொல்லுவாங்க. அதுவே சிறையா இருந்தா வெண்ணியூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நுண் நாளங்களுடைய விட்டம் என்னன்னு பார்த்தா 8 UM விட்டம் கொண்டது சொல்றாங்க. இந்த நுண் நாளங்கள் எப்படி உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒற்றை அடுக்காலான என்டோதீலிய செல்களால் ஆனது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தமனிக்கும் சிரைக்கும் இருக்கிற வேறுபாடு கொடுத்துருக்காங்க. தமனி அப்படிங்கிறது உடம்புடைய பல பாகத்துக்கு ரத்தத்தை கொடுக்கறது, சிரைங்கிறது ரத்தத்தை வாங்கிட்டு வர்றது. தமனி என்ன கலர்ல இருக்கும்னா இளஞ்சிகப்பு நிறத்துல இருக்கும். ஏன்னா பியூர் ரத்தமா இருந்தா இளஞ்சிகப்பு நிறத்துல இருக்கும். சிரை அப்படிங்கிறது வெறும் சிகப்பு நிறத்துல தான் இருக்கும். தமனி வந்து உடலுடைய ஆழப்பகுதியில் போகும், சிரை வந்து உடலுடைய மேல் பகுதியில் மட்டும் தான் போகும். தமனி வந்து அதிக அழுத்தத்தோட போகும், ஏன்னா பிளட்டை வந்து கொண்டு போறதுனால அதிக அழுத்தத்தோட போகும். சிரை அந்த மாதிரிலாம் கிடையாது, அழுத்தம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அடுத்தது தமனியின் சுவர்கள் வலிமையானவை, தடித்து மீள்தன்மை பெற்றவை. ஆனால் சிரை அப்படிங்கிறது வலிமை குறைந்தது, மீள்தன்மையெல்லாம் கிடையாது. அடுத்தது தமனியில நுரையீரல் தமனி மட்டும் விதிவிலக்கு, அங்கே மட்டும் கெட்ட ரத்தமும் போகும். சிரையில நுரையீரல் சிரை மட்டும் விதிவிலக்கு, நல்ல ரத்தம் போகும். அடுத்து தமனிக்கு வந்து பொதுவாக வந்து வால்வு இருக்காது. தமனியுடைய டியூப்ல எந்த விதமான வால்வும் இருக்காது. சிரையுடைய டியூபா இருந்தா வால்வு இருக்கும். அவ்வளவுதாங்க. இந்த வீடியோவில் இதயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இந்த வீடியோலேயே 80% உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்னும் ஒரு 2-3 முறை கேட்டிங்கன்னா 100% உங்கள் மைண்டில் அப்படியே ஃபிக்ஸ்ட் ஆயிரும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு படிக்கிறது தான் முக்கியம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காம போய் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுடலாம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டாக போட்டுவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.